மணி, மந்திர, ஔஷதம் அப்படின்ட்டு 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்போது மணின்னா ஆன்மீகம், மந்திரம் அப்படின்னா என்னது? மந்திரம்னா மந்திரம்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று நம்ம கொஞ்சம் பிரித்து பார்க்கலாமா இதை? மண் திறன் ஆகும். மண் என்றால் நான் வாழும் இந்த மண், மண் என்றால் என்னுடைய மனம், திறன் ஆகும். எப்போ? ஔஷதம் என்று ஒன்றை எடுத்துக்கொள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஔஷதம் அப்படின்னும் போதே மருத்துவம், மருத்துவத்தின் தலைவன் முருகப்பெருமான். அப்போது ஔஷதம்னும் போது மருந்து சாப்பிட்றது மட்டும் ஔஷதம் இல்லைங்க. நம்ம உடம்புல இருக்க கெட்ட டெட் செல்ஸை எரித்து பேர்ன் பண்ணுறதும் ஔஷதம் தான். ஔஷதத்திலேயே மிகப்பெரிய ஔஷதம் விரதம் இருப்பது. ஏன்னா அந்த டெட் செல்ஸ் எல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பேர்ன் பண்ணி நல்ல செல்ஸ். அப்போ டெட் செல்ஸ்ன்றது அரக்கன்னு எடுத்துக்கலாமா? நல்ல செல்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது தேவர்னு எடுத்துக்கலாமா? அப்போது அரக்கனை அழித்து தேவர்களை நல்ல செல்ஸை வாழ வைக்கிறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா? நம்ம ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சிட்டு முருகனை வணங்குறோம். எங்கே போயிட்டு? திருச்செந்தூர் போயிட்டு வணங்குறோம். அந்த முருகனை வணங்கும் போது 2 விஷயம் இருக்குங்க. நிறைய பேர் நான் மனதார போனேன் திருச்செந்தூர் முருகன் போய் சரியான தரிசனம், இந்த கோயில் போனேன் சரியான தரிசனம், எப்படி பார்த்தேன் தெரியுமா? அரை மணி நேரம் பார்த்தேன், 1 மணி நேரம் பார்த்தேன், 10 நிமிஷம் அங்கேயே உட்காந்து கண்ணார பார்த்தேன்னு சொல்கிறோம். நிறைய பேர் சொல்லுவோம், எல்லோரும் நீங்களும் சொல்லுவீங்க, எனக்கு அந்த அனுபவம் நிறைய இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம கடவுளை பார்த்தோம், கடவுள் நம்மளை பார்த்தாரா?